இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு கேரட் அல்வா பார்க்கலாங்க. நம்ம கேரவனில் ஒரு கேரட் அல்வா பார்க்கலாம். இந்த கேரட் அல்வாவில் இந்த ஸ்வீட்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Madurai Couple in USA. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு கேரட் அல்வா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்துக்கிறேன். என்னென்னா, நாங்கள் வந்து எங்கள் அம்மா வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், அவங்க திருநெல்வேலியில் திருக்கங்குடியில் அவங்க ஒரு ஊரில் இருந்தவங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவங்க அம்மா அப்புறம் அவங்க அவ்வானா பாட்டி, அவங்க 3 பேர்கிட்ட இருந்து அவங்க கற்றுக்கிட்டாங்க 2 பேர்கிட்ட. அப்புறம் அவங்ககிட்ட இருந்து நான் அவங்க 3 பேர்கிட்ட இருந்து நான் 4வது தலைமுறையாக நான் கற்றுக்கிட்டேன் எங்கள் அம்மாட்ட. அதனால இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு திருநெல்வேலி சமையலாக சார்ந்ததாக தான் இருக்கும். அதனால இனிமேல் வரும் வீடியோங்களில் நான் வந்து உங்களுக்கு ஒரு சில ரெசிபிகளை உங்க கூட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். இப்போ வந்து எங்கள் வீட்டு சமையல் வந்து அது ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு வீடு சமையல் கண்டிப்பாக வித்தியாசப்படும். அட்லீஸ்ட் ஒரு சில மாற்றங்களாவது வித்தியாசமாக இருக்கும். அது வந்து என்னுடைய குழந்தைங்க, என்னுடைய கிராண்ட் சில்ட்ரனு, அடுத்த மக்களுக்காக அடுத்த தலைமுறைக்கு வந்து இது போய் சேரணும்னு நான் ஆசைப்படுறேங்க. அதனால எனக்கு தெரிஞ்சதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். Thanks very much. இப்போ நம்ம கேரட் அல்வா செய்வதற்கு இதை முதல்ல சீவி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து 2 LB இருக்குது. நம்ம 1 LB carrot எடுத்து சீவி நம்ம இப்போ கேரட் அல்வா செய்யலாம். இது வந்து ஆர்கானிக் கேரட்டு. இப்போ நம்ம வந்து கேரட் அல்வா பண்ணுறதுக்கு முதல்ல கேரட்டை சீவி கழுவி வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து இதை வந்து ஜஸ்ட் துருவிக்கலாம். ஃபுட் ப்ராசர் இருக்குது, அதில் போட்டு துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணதை துருவினதை எடுத்துட்டு நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஏங்க இது ஃபுட் ப்ராசர்லேருந்து அழகாக துருவி எடுத்துட்டோங்க. என்னங்க ஒன்று போல் துருவி எடுத்துட்டோம்.
ம்.
ஏங்க இந்த கேரட்டுக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, கண்டுபிடிங்க என்னென்னு.
நீ கையில் வச்சிருக்கிறது உன் சேலையா கேரட்டானே தெரில.
இல்லை.
அது அப்படியே ஒரே கலராக இருக்கு.
ஐயோ அப்பா,
கேமரால கொஞ்சம் தள்ளாதான் தெரியும் அது சேலையா கேரட்டான்னு.
சரி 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 அப்பா.
இது ஆல்மோண்டே ஒரு ஆ ஆ
இது ஆல்மோண்டுங்க, இது பாதாம் பருப்பு. இதில் வந்து இதை போய் ஊற போட்டு வச்சுக்கலாம். நம்ம
சரி, எவ்வளோ எல்லா பருப்புமே 200 கிராமா?
200 கிராம் இது இருக்குது. இதில் நம்ம வந்து ஒரு 100 கிராம் போடலாம் தாராளமாக. 100 to 150 gram கூட போடலாம்.
100 கிராம் போதும்.
100 கிராம் போடலாம்.
ஸோ இந்த பாக்கெட்டில் பாதி பாக்கெட்டை ஊற போட போகிறேன்.
ஆமாம் ஆமாம், ஊற போடுறோம்.
சரி,
இப்போ நம்ம பாதாம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. பாதாம் ஊற வச்சு அதை தோலை எடுத்து தோல் உரித்து எடுத்துக்கலாம். நம்ம பாதாம் ஊற வச்சு இந்த கழுவி தோலி உரித்து எடுத்தாச்சுங்க. இதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம்.
இது பாதாம் எதுக்கு போடுற?
இந்த பாதாம் பாவா கோவா இருக்குல்ல, ஒரு சிலர் இந்த கேரட் அல்வாக்கு கோவா போடுவாங்க. அதுல கோவாலே ஸ்வீட் அண்டு அன்ஸ்வீட்டண்டுன்னு இருக்கு. இனிப்பு கோவா, இனிப்பு இல்லாத கோவா. இனிப்பு கோவா போட்டா நம்ம கொஞ்சம் இனிப்பை கம்மி பண்ணிக்கணும். இனிப்பு இல்லாத கோவா போட்டா இனிப்பை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கணும். அவ்வளவுதான் வித்தியாசம். நம்ம என்ன பண்றோம்னா இத கோவாக்கு பதிலா இந்த பாதாம் பேஸ்ட் போட்டுறோம் திக்னிங்க்கு. இது வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. பாதாம்லேயும் நிறைய சத்து இருக்கு. அதனால இதை சேர்த்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தம்போது பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க. திக்னிங் ஈஸியாக கிடைச்சிரும். அந்த கோவா பேஸ்ட்டுக்கு கோவாக்கு பதிலாக அது வந்து மில்க் இதில் தயார் பண்ணுறது. அது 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 ஆல்ரெடி நம்ம இதில் மில்க் ஊற்றுறோம். அதனால நமக்கு அதனால கோவா வந்து அந்த அதையே போடணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம இதை பேஸ்ட்டாக அரைச்சி இதை சேர்த்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக திக்னிங் கிடைச்சிரும். இதுதான் இதனுடைய ட்விஸ்ட்டு. இந்த பாதாமை சேர்க்கறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு. என்னன்னா ஹெச்டிஎல் இருக்கு, ஒரு குட் கொலஸ்ட்ரால் இது. அதுக்கப்புறம் விட்டமின் இ நிறைய இருக்கு. அப்புறம் இது போன்ஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அப்புறம் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஹார்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு குட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இது. மேங்கனீஸ் இருக்கு, விட்டமின் B2 இருக்கு. அது மாதிரி நிறைய புரோட்டீன் இருக்கு, நிறைய சத்து இருக்குங்க இதுல. ஆமா, இது ஒரு ஹெல்த்து ஒண்ணு. இதை பிள்ளைங்களுக்கு அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி இதில் ஊற்றி கிண்டி கொடுத்துட்டோம்னா அழகா சாப்பிட்ருவாங்க. அவங்க பாட்டுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்க பாட்டுக்கு அல்வா சாப்பிட்ருவாங்க.
இதுல அமுதா, இதுல வந்து வெயிட் லாஸ் நல்லா இருக்குமா?
வெயிட் லாஸ் நல்லது, ஹெச்டிஎலுக்கு நல்லது, எல்டிஎல் லோ டென்சிட்டி அந்த அதுக்கு அந்த அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க எல்டிஎல், அதை ஃபுல்லாக குறைக்குமா இது.
ஆமாம்.
சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது. டோட்டலி இது ரொம்ப ஒரு ஹெல்த்து.
ஆன்டி ஆக்சிடென்ட்ல இருக்கா?
ஆமாம், ஆன்டி ஆக்சிடென்ட் கண்டிப்பாக இருக்குது இதில். இது சாப்பிட்டீங்கன்னா நல்ல பிரெயினுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குரோத்து பிள்ளைங்களுக்கு நல்ல எல்லாமே இதில் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது இது.
ஆக மொத்தம் ஒரு கோவாவோட இது ஒரு best alternative.
But alternative okay, அது இருக்கவங்க அது போட்டுக்கலாம், இது இருக்கவங்க இது போட்டுக்கலாம், அவங்கவுங்க ஆப்ஷன் அது, அவ்வளோதான். இப்போ பால் எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம் பாவா கேரட் அல்வாக்கு.
ஆ, எவ்வளோ பால் ஊற்ற கொடுக்கணும் வேணும்?
ஒரு அரை கப் டு ஒரு கப்பு ஊற்றலாம்.
அவ்வளோதானா?
ஆமாம், ஊற்றி சூடு பண்ணி நான் சூடு பண்ண பால் ஊற்றுறேன்.
ம் ம் ஆ
ஊற்றலாம். பட் நான் இங்கே மைக்ரோவேவில் சூடு பண்ணிக்கிறேன். இல்லை அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கலாம், அவ்வளோதான். நான் இங்கே மைக்ரோவேவில் சூடு பண்ணிக்கிறேன்.
ஆமாம், சீக்கிரம் வேறு.
ஆமாம், இப்போ நம்ம வந்து 1 LB, அதாவது அரை கிலோ அல்வா, அரை கிலோ கேரட்டுக்கு இப்போ நம்ம 100 கிராம் கேஷ்யூ நட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் பாதி போடுவோம். இதில் 200 கிராம் இருக்குது கேஷ்யூ நட்டு. இதில் 100 கிராம் வறுத்து எடுத்துக்குவோம் நெய்யில்.
சரி
இப்போ இந்த கேரட் அல்வா பண்ணுறதுக்கு முதல்ல நெய் ஊற்றிக்கலாம் பாவா. நெய்யில் கொஞ்சம் ஊற்றி அந்த கேஷ்யூ நட்டை வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம.
சரி.
முதல்ல
எவ்வளோ ஸ்பூன் நெய் ஊற்றுற?
ஒரு 4 ஸ்பூன் ஊற்றுறோம். இப்போ இது ஒரு குட்டி ஸ்பூன் தான், ஸ்மால் ஸ்பூனு, பேபி ஸ்பூன் இது. ஸோ அப்போ தான் நம்ம கம்மியாக ஊற்றுவோம். நெய்யெல்லாம் ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்பயே சின்ன பிள்ளையிலேருந்தே சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிட்டு வந்தால் நல்லது. ஓகே, அப்புறம் லாஸ்ட்டில் ஃபினிஷிங் போது கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். இதை இங்கே வச்சிட்றேன். இப்போ இதில் கேஷ்யூ நட்டை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. இதில் கேஷ்யூ நட்டை போட்டு நெய்யில் வறுத்து எடுத்துடலாங்க.
ஆ
கேஷ்யூ நட்லாம் அவங்கவுங்க விருப்பம் தாங்க, எவ்வளவும் போட்டுக்கலாம். ஓகேயா? கேஷ்யூ நட்டை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாங்க.
ம்
எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கேரட்டை போட்டு இந்த நெய்யில் வறுப்போம்.
ஆ
லேசாக வறுக்கலாம், வறுக்கலாம், வதக்கணும்.
ஆமாம்.
இதை வறுத்து எடுக்கணும்.
ஆ
கேஷ்யூ நட்டை கேரட்டை வதக்கணும் நெய்யில் கொஞ்சம். அப்போ அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும்.
உனக்கு எப்படி அந்த கம்ஃபர்டபுளாக இருக்கா? வீடு பெருசாக இருக்கும், காரவனில் பண்ணுறதுக்கு வீட்டில் பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி வித்தியாசம் இருக்குது?
அது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியலங்க. இது நல்லா மோர் தென் சஃபிஷியண்ட்டாக இருக்குங்க நமக்கு. ஃபுல்லாக ஸ்டவ்வு, மேலே மைக்ரோவேவு, பக்கத்துலேயே ஃப்ரிட்ஜு, எல்லாமே பக்கத்தில் தண்ணி. இது அதை விட இன்னும் கன்வீனியண்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். அதை விட நல்லா வசதியாகவே இருக்குன்னு. எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கா, டக்கு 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 டக்குன்னு செய்ய வேண்டியதான்.
ஆனால் இது ஒரு காம்பேக்ட் கிச்சன்.
ஆமாம், நைஸ் கிச்சன். நல்லா எனக்கு அந்த கேஸ் ஸ்டவ் இருக்கிறது ரொம்ப வசதியாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துல எலக்ட்ரிசிட்டி இருக்கும். எனக்கு நல்லா இது எனக்கு கேஸே நல்லா அமைஞ்சிருச்சு. கேஸு நல்லா அமைஞ்சிருச்சு.
இப்போ தூண்டுனா சரியாக இருக்குல்ல?
ஆ, கரெக்டாக இருக்கு.
இந்த பாருங்க, நல்ல கேஸு எவ்வளோ அழகாக எரியுது.
ஆ ஆமாம்.
சூப்பராக இல்லை? கேஸே அழகு தான். கேஸ் ஸ்டவ் நமக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்டவ் எனக்கு அவ்வளோவா அதில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு குக்கிங்கு அது இது அது கேர்ஃபுல்லாக கொஞ்சம் ரொம்ப இது பண்ணணும். குறைக்க ஒன்ஸு குறைக்க வைக்கலாம். நமக்கு இதான் நல்லா வசதியாக இருக்கும். ஆனால் நிறைய இடத்துல ஃபுல்லாக தான் இருக்குது. குழந்தைங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் சேஃப்டி காரணம், சேஃப்டி அது கொஞ்சம் இது லீக் ஆச்சுன்னா ரிஸ்க்கு. இதே நெய்யில் இந்த கேரட்டை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
ஃபுல்லாக வதக்கிடலாம் நல்லா.
அதான் கேஷ்நட் வறுத்த நெய்யில்.
ஆமாம், இது நெய்யிலேயே வதக்கிட்டு கேஷ்யூ நட்டு வதக்கணும்ல, வறுத்து எடுத்ததில்ல, அதே நெய்யில் இதை போட்டு வதக்கிடலாம்.
ம் ம்
அந்த பச்சை வாசனை போகும். இல்லாட்டி ஒரு மாதிரி அதுக்கு பச்சை வாசனை அடிக்கும். இதில் வதக்கி லேசாக என்ன பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசாக வதக்கிட்டு அப்புறம் பால் ஊற்றி வேக வைக்கலாம் லேசாக.
ம். ஓ, இது வந்து இது வதங்கவா?
கேரட்டு வதக்க.
கேரட் வதங்கறதுக்கு 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் ஊற்றுறேன்.
ஆ
அரை அரையாக தான் ஊற்றுறேன் நான். ஓகேங்க, நல்லா இருக்கு நெய், பசு நெய் நல்லா இருக்கு.
ஆ
என்ன நம்ம சேனலே ஓடுதா?
ஆ
நீங்கள் பார்க்குறீங்களா?
நம்ம சேனலில் கார் ஓட்டுறதை பார்க்குறேன். ட்ரெயினில் மேலே எப்படி கார் ஓட்டுறதுன்னு.
ஆமாம் ஆமாம்
இது ஒரு ஃபன்னு தானே.
ஆமாம் ஆமாம். அது ஒரு த்ரில்லிங்காக இருந்துச்சு. எனக்கு என்ன பயம், ஐயோ அது பின்னாடி ஓடி வந்துருமோன்னு
ஆ, நீ சொன்ன மாதிரி எந்த காரையுமே அவங்க லாக் பண்ணல, வெறும் பிரேக் பண்ணிக்கிறாங்க.
அதான் பயம் எனக்கு. பிரேக் போட்டு நிற்க சொல்கிறாங்க. சம்டைம் யார் யார் காரு பாவா, யார் யார் காரு
ரிவர்ஸ்ல டக்குன்னு வந்துடும்.
பிரேக்கு இதை சரியாக பிடிக்கலன்னு வைங்க, ரிவர்ஸில் ஒருத்தனுக்கு ஒருத்தன் இடிச்சு அடுத்து ஒருத்தனா கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அப்படி செயின் பிரேக்
அது இவங்க செக் பண்ணிக்கிட்டே, அதுக்கு தான் நான் சொன்னேன் ராடு வச்சு சேஃப்டியாக நிற்க வைக்கணும் ஆக்சுவலாக.
என்ன பார்த்தோம்.
ஓகே, அவ்வளோ சேவை ஒன்றும்.
இது வந்து நம்ம சேனலில் போயிட்டுருக்கோம். சுவிட்சர்லாந்தில் கார் ஓட்டிகிட்டு இருக்கோம் நம்ம சேனலில்.
சோனு வினி, சோனு வினி பாபா இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூனு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம்.
எவ்வளோ நேரம் இது இது வதக்கணும்? அது ஆ
இதா ஒரு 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 2 to 3 minutes வதங்கினா போதும்.
ஓ சரி.
நெய்யில் வதங்கிட்டு இப்போ நம்ம பால் மைக்ரோவில் சூடு பண்ணியிருந்தோம்ல, அது வந்து ஒரு கப் பால் ஊற்றுவோம் இதில்.
ஆ ஆ ம் ஆ
இப்போ இதில் பால் ஊற்றணும்.
ம். ம்.
காய்ச்சிய பால் தான், நல்லா சூடு பண்ண பாலை இதில் ஊற்றி விட்ருவோம்.
ஆ.
இந்த பால்லையே இது வெந்துடும்.
ம்.
இதில் வேகட்டும்.
ஆ.
இன்னும் நம்ம வந்து இதில் சர்க்கரை பாவு, சர்க்கரை வெல்லத்தை வந்து பக்கத்தில் காய்ச்சி அதை வடிகட்டியும் ஊற்றலாம்.
ஆ. ஆ. ஆ.
அது இல்லாட்டி நம்ம விருப்பம், நம்ம நாட்டு சர்க்கரைன்னா நாட்டு சர்க்கரையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
அப்போ நாட்டு சர்க்கரை போடும்போது இன்னும் என்ன ஆகும், அது கொஞ்சம் தண்ணி விடும்.
ஆமாம்.
ஸோ அப்போ அதனால எல்லாம் வந்து சரியாக வந்துடும்.
ம்.
இதை பால் வெந்து வந்துச்சுன்னா அப்புறம் அந்த நாட்டு சர்க்கரை போடும்போது அதுவும் சேர்ந்து வந்து நமக்கு ஒரு அல்வா திக்னிங் வந்துடும் நமக்கு.
ம். ம். சில பேர் ஜீனி போடுவாங்கல்ல,
ஆமாம், ஜீனி போடுவாங்க. பட் நம்ம நாட்டு சர்க்கரை போடலாம்.
நல்லது உடம்புக்கு.
நம்ம நாட்டு சர்க்கரை நல்லது, டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கொஞ்சம்.
ஆமாம்.
இது நல்லாவும் இருக்குது, நல்லாவும் இருக்கும். இப்போ இது நாட்டு சர்க்கரை, நம்ம நாட்டு சர்க்கரை போடுவோம், அது நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம ஒரு 2 கிளாஸ் இருந்தால் அதுக்கு ஒரு 1.5 கிளாஸ் போடலாம், போதும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று கூட போடுவாங்க. ஆனால் அது கேரட்டில் இனிப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு கேரட்டில் ஜாஸ்தி இனிப்பு இருக்கும், ஒவ்வொரு கேரட்டில் கம்மியாக இருக்கும்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம 2 கிளாஸ்னாக்கா நம்ம 1.5 கிளாஸே போடுவோம், போதும். கேரட் அல்வாக்கு பாவா ஒரு 1/4 ஸ்பூனு ஜஸ்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
அப்போ தான் அந்த உப்பு சேர்த்தா அது வந்து அந்த இனிப்பை என்ஹான்ஸ் பண்ணி காட்டும்.
எது கேரட் அல்வாவா?
ஆமாம், அது வந்து இனிப்பு என்ன ஆகும், தூக்கி காட்டும்.
ஆ. சரி.
அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சிக்கோ போட்டுக்குங்க, அவங்கவுங்களுக்கு விருப்பம். அது டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க, அதிகமாக கூட்டியோ குறைச்சோ. பட் 1.5 2 கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் போட்டால் போதும். 1 கிளாஸ் கூட 1.25 கிளாஸ் கூட போட்டால் ஓகே தான். பட் 1.5 கிளாஸ்ன்றா நல்லா இனி நல்லா இருக்கும், ஓரளவு நார்மலாக வந்துடும். 2 கிளாஸ்னால் ரொம்ப இனிப்பு தூக்கலாக இருக்கும், அவ்வளோ தேவையில்லை. இப்போ இது போட்டோன்னா இன்னும் தண்ணி ஆயிட்டு.
சுகர் போட்டால் தண்ணி ஆயிடுமா?
ஆமாம், வெல்லம் போட்டிருக்கோம். வெல்லம் போட்டாலுமே சுகர் போட்டாலுமே தண்ணி ஆயிரும்.
ஸோ இது வத்துற வரை
இப்போ நம்ம வெல்லமாக இருந்துச்சுன்னா நம்ம தனியாக காய்ச்சி அதை என்ன பண்ணலாம், வடிகட்டி ஊற்றணும். இதே மாதிரி பவுட்ரு பண்ணி 1.5 1க்கு 2 கிளாஸுக்கு ஒரு 1.5 கிளாஸு வெல்லம்னு சொல்லி போட்டு 1.5 கிளாஸ் 1.25 கிளாஸ் அந்த மாதிரி போட்டுக்கோங்க, இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு அப்படியே காய்ச்சி ஊற்றி வடிகட்டி ஊற்றிக்கலாம். அப்படி பத்தலையா கொஞ்சம் ஜீனி போட்டுக்கலாம். பட் இது நான் நாட்டு சர்க்கரையே நாங்கள் போட்டோம். நாட்டு சர்க்கரைங்கிறதுனால டைரெக்டாகவே போட்டேன் நான். நாட்டு சர்க்கரை நல்லது உடம்புக்கு, ப்ரௌன் சுகரு ரொம்ப நல்லது உடம்புக்கு, ஓகே அப்படின்னு.
இப்போ இந்த தண்ணி வத்துற வரைக்கும் கிண்டணுமா?
ஆமாம், தண்ணி வத்துற வரைக்கும் கிண்டணும். இப்போ வத்துதுல இப்போ என்ன பண்ணுவாங்க, வத்தும் போது எல்லாரும் கோவா போடுவாங்க. ஸ்வீட்டு கோவா இல்லாட்டி ஸ்வீட் இல்லாத கோவா.
ஆ.
ஸ்வீட்டு கோவானா கொஞ்சம் இன்னும் இனிப்பை கம்மி பண்ணிக்கணும்.
ஸ்வீட் இல்லாத கோவானா, இனிப்பு இல்லாத கோவானா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம். பட் நம்ம அதுக்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம், இப்போ கொஞ்சம் நல்லா வத்திட்டுல, இப்போ நல்லா சுண்டை வருது இல்லை.
ஆ.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நம்ம கோவாக்கு பதிலாக என்னங்க, கோவாக்கு பதிலாக இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல பாதாம, அதை போட்டுடலாம்.
ஆ. ஆ.
இது நல்லா ஊற வச்சு தோல் உரித்து
ம்.
அது மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம் நல்லா. இது நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா இதுலேயே தண்ணி இருக்குதா. இப்போ இந்த வெள்ளம் கரையும் போது நிறைய தண்ணி வருது இல்லை, அதுவே இதுக்கு போதும்.
ஆ. ஆமாம். எதுக்கு இந்த?
இது இந்த பாதாம் வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு. இப்போ மிக்ஸ் ஆனால் நமக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும்.
அப்போ டேஸ்ட் வந்து கோவா விட பாதாம் தான் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்ட்டு ஆமாம், டேஸ்ட் நல்லா இருக்கும், பாதாம் நல்லா இருக்கும், கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கும். பட் ஓகே, அது நம்ம போடுறவங்க போடலாம். பட்டு வீட்டில் இருக்கிறது தானே போட முடியும். இப்போ ஒரு சிலர் வீட்டில் கோவா இருக்கும். இப்போ நமக்கு இந்தியன் கடையில் போய் இப்போ வாங்கிட்டு வரணும் அது கோவா. அது அது அதுக்கு நம்ம அதுக்கு பதிலாக அந்த பாதாம் அரைச்சி போட்டால் அதே திக்னிங்க நல்லா டேஸ்ட்டும் நல்லா டேஸ்ட் நல்லா என்ரிச்சாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பர் டேஸ்ட்டாக வந்துச்சு.
நமக்கு இங்கே கோவா கிடைக்கிறத விட பாதாம் கிடைக்கிறதா ஈஸி.
அது பாதாம் கிடைக்கிறது நல்லா ஈஸியாக இருக்குது. நல்லா அது நல்லா திக்னிங்காக வந்துடுது, அழகாக கொடுத்துருது. அது பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸி, நல்லது உடம்புக்கு நல்லது பிள்ளைங்களுக்கு. நம்ம இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம வந்து வறுத்த கேஷ்யூ நட்டை போட்டுடலாம். போட்டு நம்ம இறக்க வேண்டியதான், ஃபினிஷ் பண்ண வேண்டியதான். கேஷ்யூ நட்டை போட்டு கொடுங்க, ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
ஏன் பாவா, நம்ம கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு பாவா.
ம். ஆ. ஆ.
சூப்பராக ப்ரௌன் சுகரு நாட்டு சர்க்கரையோட போட்டு பண்ண கேரட் அல்வா.
அது நம்ம கேரவனில் மொத மொத பண்ணியிருக்கோம்.
ஆமாம், இதை கேஷ்யூ நட்டை தூவி ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ.
நல்லா அந்த கேஷ்யூ நட்டும் நல்லா முழுசு முழுசாக இருக்குது. ஒவ்வொரு வாய்க்கும் கடி போடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அழகாக வந்திருக்குல்ல பாவா அல்வா பார்க்கவே.
ஆமாம், கலர் சூப்பராக இருக்கு.
ஆமாம் பாவா, நீங்கள் தான் பார்த்து டேஸ்ட் பண்ணி நீங்கள் தான் சொல்லணும் எல்லாத்துக்கும் எப்படி இருக்குன்னு.
டேஸ்டரா?
ஆமாம் பாவா.
இந்த டிவியில் வருவாங்களே செலிபிரிட்டிஸ், அந்த மாதிரி.
ஆமாம் பாவா, நீங்கள் எனக்கு ஆல்வேஸ் செலிப்ரிட்டி தான் பாவா. போதுமா, சரியா இருக்கு, ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா அழகா வந்திருக்கு, சூப்பரா.
ஓகே,
ஏன் பாவா
இந்தா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து.
எங்க இருங்க, நான் தொடச்சிக்கிறேன். பேர் பண்ணியாச்சு. நம்ம கேரவன்ல கேரட் அல்வா முதல்ல ஸ்வீட் பண்ணிட்டோம்.
ஆமாம்.
இப்போ சாப்பிட்டு சொல்லுங்க, என்ஜாய் பண்ணுங்க, வாங்க.
இப்போ டிஸ்பிளே பண்ணலாமா கேரட் அல்வாவை?
ஆ ஆ
பாவா சாப்பிட்றீங்களா?
குடு.
கேஷ்யூ நட்டோட சாப்பிடணும் பாவா. இந்தாங்க. எப்படி பா இருக்கு? டேஸ்ட் சொல்லுங்க.
சூப்பரு.
ஆ
சிக்ஸர் அடிச்ச மாதிரி இருக்கு.
சிக்ஸரா?
ஆ
அவ்வளோ டேஸ்டா?
அழகா இருக்கு. அது லாஸ்ட் ஓவர்ல சிக்ஸர் அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி ப்ரௌன் சுகர் போட்டு என்னப்பா
இந்த மாதிரி யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க.
எல்லாரும் சொல்ல முடியாதுப்பா. எல்லாரும் நானும் ரேரு.
இல்லை,
நிறைய பேர் சுகர் தான் லைக் பண்ணி சுகரையாக தான் போடுவாங்க. பட் நாட்டு சர்க்கரையில் பண்ணது நல்லா இருக்குல்லப்பா ஆக்சுவலாக டேஸ்ட்டு.
ஆமாம், நாட்டு சக்கரை, அல்மோண்டு எல்லாம் பார்க்கும்போது
ஆ ஆ கேஷ்யூ நட்டு.
கேஷ்யூ நட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு. ஆக்சுவலாக பால் ஸ்மெல்லே வரல. உனக்கு தெரியும் நான் பால் குடிக்க மாட்டேன்னு.
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாம்
எனக்கு பால் பிடிக்காது. பால் டேஸ்ட் எதுனாலும் பாலுக்கு சாப்பிட மாட்டேன்.
ஆமாம்.
உனக்கு இதில் பால் டேஸ்ட்டுன்றதே வரல. நீ சொன்னா கூட தெரியாது பால் ஊற்றிருக்கேன்னு.
Thanks for your காம்ப்ளிமெண்ட்டுங்க. சுகருக்கு ஒன்றா மிஞ்சிருச்சுங்க. இப்போ சுகராவது ப்ராசஸ் பண்ணது, இது வந்து ப்ராசஸ் பண்ணாது. இந்த நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையில் போட்டு இவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குதுங்க. அது அந்த பாதாம்லாம் அரைச்சி போட்டதுக்கு அதுக்கும் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க நம்புகிறேன். நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸை நல்லா பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எழுதுங்க. தேங்க்ஸுங்க. இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா எங்கள் Madurai Couple in USA க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. Thank you so மச்சுங்க.
உங்கள் குழந்தைகளுக்கும் இதே இதை பண்ணி கொடுங்க. ரொம்ப சத்தானது, ஒரு நல்ல டிஷ்ஷுங்க. ஒன் செகண்ட், என் மனைவி சொன்ன மாதிரி எங்கள் சேனலை பார்த்ததுக்கு Madurai Couple in USA ரொம்ப நன்றி. இன்னொரு சேனலில் நாங்கள் உங்களை இதே மாதிரி இன்னொரு டிஷ்ஷோட சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.